குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much to all my press, media, my dear PRO friends. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு சண்டே, உங்களோட பிஸி ஸ்கெடியூல்லேருந்து நீங்கள் டைம் எடுத்துட்டு இந்த மொமெண்ட் இன்னும் ஸ்பெஷல் ஆகிறதுக்காக நீங்கள் கலந்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I am so happy and so thankful. இவ்வளோ வருஷமாக அவ்வளோ எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட அன்பு, பாசம், சப்போர்ட்னால தான் என்னால் இந்த அளவுக்கு வர முடிஞ்சுது. ஸோ கொஞ்சமாக என்னை பற்றி சொல்கிறேன். Most of you know about it, but நான் என்னோட எஜுகேஷன் பேக்ரவுண்ட்னால அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கோல்டு மெடலிஸ்டாக கிராஜுவேட் பண்ணேன். ஆனால் acting has always been my passion, my first love, and definitely you guys have supported me. உங்களோட சப்போர்ட்னால தான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். ஸோ இந்த opportunity I want take to thank each one of you present here to bring me so far, and இந்த சப்போர்ட் ஃபியூச்சர்லேயும் கண்டினியூ ஆகும்னு நான் நம்புகிறேன். So thank you once again to each and every one of you. Last few டேஸாக பார்த்தீங்கன்னா it has been a whirlwind of emotions, joy, laughter. ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ நிறையா என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட செலிப்ரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், எல்லாரும் நீங்கள் கேட்டீங்கன்னா திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தீங்க அன்எக்ஸ்பெக்டடாக. ஆக்சுவலி நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. Navneet has been my pillar of support for the last almost 15 years now. We known each other. நான் இந்த கரியர் பர்சியூ பண்ணும் போதுலேருந்து he has been my sense of support, my pillar of support. So thank you, Navneet, for being a part of this journey of mine. And honestly, sir சொன்ன மாதிரி, ரியா சார் சொன்ன மாதிரி, நேற்று தான் எல்லா ஃபங்க்ஷன்ஸ் முடிச்சுட்டு இன்னைக்கு நேற்று நைட்டு தான் வந்தோம். But first thing we wanted to do is meet each one of you, ஏன்னா that's how much you all mean to us. And he was supposed to leave இன்னைக்கு காலையில to the US, but because I suggested that we have to do this, I have to meet all my PR friends, my media friends. So he was also very excited that நானும் எல்லாருக்கும் மீட் பண்ணணும், எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால he changed his tickets just so that we can have this beautiful celebration together. And thank you, each one of you once again for being here. I have to take this moment to mention about Appa, another pillar of support of my life. All my life he's been there, supported me no matter what decisions I take. So thank you, my entire team. I have to say thank you to V4U Media, Riya sir and Paras. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ம Paras, where are you? Come, come, please come.
So I have to thank Riya sir and Paras. ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாக ஒரு பியூட்டிஃபுல் இவெண்ட் இவ்வளோ சீக்கிரம் புல் அவுட் பண்ணுறதுக்கு definitely wouldn't have been possible without his support. And thanks to my entire team, Tarun, Pooja and Mahavir, all my cousins, my family members. Special thanks to Faiza and Abdul, who are right here for this beautiful decor. Overnight, they made this happen. So thank you, each one of you. In the moment, நல்லா celebrate பண்ணோம். There's a special lunch, a very different lunch that's arranged for all of you. I hope you guys have fun, enjoy it, and let's have a good time together. Thank you so much once again.
இந்த சந்திப்பு ஏற்பாடு பண்ணோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு லஞ்ச் இல்லை டின்னர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு சொன்னாங்க. அப்போ நான் வந்து சஜஸ்ட் பண்ணது என்னன்னா, இங்கே நம்ம தொடர்ந்து நிறைய விசேஷங்களில் ஒரு ஆடியோ லான்ச் ஆகட்டும், ஒரு சக்ஸஸ் மீட் ஆகட்டும், ஒரு thanks giving meet ஆகட்டும், எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெகுலர் மெனுன்னு ஒன்று இருக்குது. ஒன்று எதர் 5 ஸ்டார் ஹோட்டல், இல்லைன்னா இங்கே நம்ம யூஸ்வலாக கொடுக்குற அந்த நம்ம ரெகுலர் மீடியா மெனுன்னு ஒன்று இருக்குது. இவங்க நம்ம கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தா, இவங்க கல்யாணத்துக்கு நம்ம போயிருந்தா நமக்கு என்ன பரிமாறப்படும் அப்படின்றத நினச்சி அந்த ஃபீலிங்கை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது அவங்களோட தந்தை காந்திலால் சார். அவர் பார்த்திங்கன்னா அந்த ராஜஸ்தானி ஃபுட்டு மெனு முதல் கொண்டு எங்களோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இதை ஏற்பாடு செஞ்சுருக்காரு. அதுக்கான தருணம் தான் இது. நிச்சயமாக நீங்கள் இன்னொரு விஷயம், இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணது பார்த்தீங்கன்னா சாட்சியோட விருப்பப்படி வந்து நிறைய பேர் சார் ஃபோட்டோ ஆப் கேட்பாங்க கண்டிப்பாக. அது வந்து ஒரு ப்ராப்பரான பேக்ட்ராப் வச்சு எடுத்தா, ஏன்னா அது வந்து மெமரிஸு காலம் காலமாக இருந்துக்க வேண்டிய ஒரு விஷயம், அது நல்லா செய்யணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் இப்போ வந்து ஃபோட்டோஸ் யார் யார் கூட அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம்னா எடுத்துக்கலாம். மற்றவங்களுக்கு இப்போ இங்கே நம்ம லஞ்ச் ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா விருந்து சாப்பிட்டுட்டு கொண்டாடலாம்.
This is my first experience. First of all, thank you. நீங்கள் எல்லாம் வந்தீங்க. Sunday I was asking Sakshi, அவங்க வருவாங்களா, டைம் இருக்குமா? So I was little nervous about that. ஏன்னா Sunday normally we do very important things. So thank you so much. நீங்கள் வந்திருக்கீங்க. It means a lot to me. This is a memory for life. Movie industry, when Sakshi decide பண்ணாங்க, I was right there in that moment. நான் கேட்டேன் ஏன். She said, people look up to actors, look up to movies, look up to the press for inspiration. So she wanted to be a part of this journey. And I'm fortunate enough to support. I will continue to support, of course, 100%. I am waiting to see her do more action movies. I've heard a lot about her stunts. I'm little scared sometimes, கொஞ்சம் ஸ்கேர்டாக இருப்பேன். அவங்க ஆக்ஷன் சீன்ஸ் வீட்டுக்கு எடுத்து வரக்கூடாது. ஸோ நான் if you see N journey also, she's been an inspiration. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப டெடிகேட்டட். நான் கமிட்மெண்ட் லெசன்ஸ் அவங்க கிட்ட எடுக்கணும். கமிட்மெண்ட் கொடுத்தோன்னா அது எப்படி பண்ணுவாங்க. She is like an example in our entire Friend circle நம்ம பேசுவோம், we will talk about how அவங்க ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க ஆல்வேஸ். I was ரொம்ப ஃபேட் முன்னாடி. I lost a lot of weight because of her fitness tricks. அவங்க ரொம்ப வீடியோஸ் போடுவாங்க இன்ஸ்பிரேஷனுக்கு. I've used that. Some of you who may have met me 15 years ago, I'm a little different person. So எல்லாம் inspiration thanks to Sakshi, and again lots of love. Thank you so much நீங்கள் வந்தீங்க இங்கே. நீ <laughs> சொல்லிடலாமா? She clearly said, okay, of course நான் தான் sir. I was mesmerised. Original story பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம்ல தான். I was playing badminton, but long story அது அப்புறமா sir. I've written a small book also on this, and I've not finished printing, but whenever that is ready, it will come out.
Cinema துறையில இத்தனை வருஷம் இருந்தீங்க.
ரொம்ப ஓப்பன்.
ஆ,
சினிமா பீப்புள வந்துட்டு லைக் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாம இவர் செலக்ட் பண்றதுக்கு என்ன காரணம்? ஏன் சினிமா துறையில இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பிடிக்கலையா?
ஆக்சுவலி எனக்கு நவ்னீத் சினிமாக்குள்ளே வந்ததுக்கு முன்னாடியிலேருந்து தெரியும். ஸோ நான் சொன்னேன்ல, நான் அந்த டிசிஷன், ஏன்னா ஒரு ஐடி பேக்ரவுண்ட்லேருந்து சினிமாக்குள்ளே போகணுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த டிசிஷன் எடுக்கும் போதும் ஃபர்ஸ்ட் பர்சன் அப்பாவுக்கு கூட தெரியாது, அம்மாவுக்கு கூட தெரியாது. He was the one who supported me. So அந்த ஃப்ரெண்ட்ஷிப், ஏன்னா marrying your childhood friend is the best blessing, right? So I think it's destiny, and அந்த ஒரு டிசிஷனில் எனக்கு அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹீஸ் பின் my, என்ன சொல்கிறது, ஒரு லிட்ரலி சின்ன வயசுலேருந்து he seen me grow. என்னுடைய பேட் டைம்ஸ், என்னுடைய குட் டைம்ஸ் எல்லாமே தெரிஞ்சுட்டு பழகுறது ஒரு person. So you know what's there in future. So of course he's everything for me.
லவ்வை சொன்ன பிறகு how many years waiting?
He should answer this.
வெயிட்டிங்னா sir, long time sir, ரொம்ப லாங் டைம். அதான் அது we can I've thought about a script. If I had little more talent, I would have made a movie. ஆனால் டேலண்ட் அவ்வளோ இல்லை. ஸோ ஆமாம், more sir, there is more time. I'd love to know you all. எனக்கும் this is my first, so hopefully we will talk more.
Sakshi madam, honeymoon எந்த நாடு?
<laughs> நீங்க சொல்லுங்க, எங்க போலாம், எங்க போறோம்?
பிளானிங்கே பண்ணல, தமிழ்நாடு தான்.
<laughs>
ஐயோ, I was debating என்ன மூவி செலக்ட் பண்ணலாம். Personally my favourite I have liked, ஏன்னா I'm a huge Rajini fan. You know answer என்ன, <laughs> காலா. ஸோ அது I'm a huge Rajini fan and Rajini sir என்ன அவங்க இன்ஸ்பிரேஷன் இங்கே இல்லை, ஃபுல் வேர்ல்ட்லேயே. I was in the US for some time. எல்லாம் நம்ம ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ எப்படி டிக்கெட்ஸ் கிடைக்கலாம், we were always fighting for it. So inspiration. I saw the movie there also. So my favorite in all of Sakshi's movies, Kaala.
நடிச்சிட்டு இருக்கீங்க, வேற ஏதாவது படம்?
இப்போ எஸ் சார், போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் Jan 24 என்னுடைய மலையாளம் படம் ரிலீஸ் ஆகுது, கால் பெஸ்டி. அண்ட் ஒரு கன்னடா படம் கால் ஜஸ்ட் மேரிட், அதுவும் ரிலீஸ் ஆகுது. தமிழில் ரெண்டு மூணு movies almost ready for release. So day after டுமாரோவில் வந்து ஷூட்டிங் திரும்பியும் ரெஸ்யூம் பண்ணுறேன். ஏன்னா இவங்க இன்னைக்கு நைட் யூஎஸ் கிளம்புறாங்க. நம்ம இந்த மீட்டிங்காக தான் he change his plan. So day ஆஃப்டர்லேருந்து திரும்பியும் பேக் டு ஒர்க் மோட்.
இல்லை, இப்போ பல சீனியர் நடிகர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் இன்னும் கல்யாணம் பண்ணாம கூட இருக்காங்க.
ஆமாம்.
பட் நீங்கள் இவ்வளோ அவசரமாக கல்யாணம் பண்ணதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? ஏன்னா நீங்கள் வந்து இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்கீங்க, நல்லா வந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு வேற ஏதாவது முக்கியத்துவம் இருக்கிறாங்க?
இல்லை, அப்படி ஒன்றுமே கிடையாது sir. I feel everything has its time. And இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய நடிகர்கள் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, கரியரில் ரொம்ப நிறையாவே ஃப்ளரிஷ் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு ஹிண்ட்ரன்ஸாக கிடையாது. நம்மளோட ஃபோக்கஸ், நம்மளோட டெடிகேஷன் கண்டினியூ ஆச்சு நம்மளோட பேஷன் மேலே. ஏன்னா என்னோட passion is always acting. So அது மேலே நம்மளோட ஒர்க், நம்மளோட முயற்சி கண்டினியூ ஆயிடுச்சுன்னா அதுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக வரும் நம்மளுக்கு.
6 மந்த் முன்னாடி நாங்கள் உங்க இன்டர்வியூ எடுத்தோம். அப்போ நீங்க சொன்னீங்க, ஒரு பெரிய படம் பண்ணிட்டு பெரிய ஹீரோயின் ஆகிட்டு பார்த்தா மேரேஜ் பண்ணணும்னு சொன்னீங்க.
ஆமாம். ஆமாம்.
இந்த அவசரம் எதுக்கு?
அதான் நான் சொல்கிறேன்ல, it's not அவசரம். அப்போ அப்போ என்ன தோணுது, அந்த ஒரு டிசிஷன் இப்போ எனக்கு கரெக்டாக தோணுச்சு. I felt that this is a right time. ஆனஸ்டாக சொல்லணும்னா Navneet has been in the US இவ்வளோ வருஷமா. ஸோ யூஎஸ்லேருந்து ஒருத்தர் அவங்க ஜாப் விட்டுட்டு சேஞ்ச் பண்ணிட்டு இந்தியாவுக்கு ஷிஃப்ட் ஆகுற அளவுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு ஸ்டெப் எடுக்கணும் இல்லை? It's always எந்த ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் ஒரு ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இருக்கணும். ஸோ அந்த கமிட்மெண்ட் அவங்க காமிக்கும் போது டெஃபினெட்லி நானும் அந்த கமிட்மெண்ட் காமிக்கணும். அண்ட் நான் சொன்ன மாதிரி என்னோட கரியர் 100% கண்டினியூ ஆகும்.
அப்போ உங்க கல்யாணத்துக்காக நீங்க உங்க கெரியரே சாக்ரிஃபைஸ் பண்றீங்களா?
எப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன்?
என்னன்னா, சொன்ன வார்த்தை அதுதான்.
ஹீஸ் பின் சொல்லுங்க.
என்னன்னா, பெரிய படம் பண்ணிட்ட பிறகு தான் அச்சீவ்மெண்ட்டே, அது முடிச்ச பிறகு தான் மேரேஜ் நீங்க.
ஓகே.
இப்போ நீங்க சொன்னீங்க ஒரு படி இறங்கி வரேன்ட்டு.
ஆ ஆ
ஒரு நல்ல தருணத்தில் அவங்களோட சந்தோஷத்தை நம்ம எல்லாரோட பகிர்ந்துக்கணும்னு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல கேள்வி கேட்குற மாதிரியே ஒரு கார்னர் பண்ணி அந்த கான்ட்ரவர்சி தம்ப்நெயிலுக்கு தேடுற மாதிரி எனக்கு தோணுது. தயவுசெய்து இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னொரு விஷயம் சொல் கொடுக்குறேன், இல்லை அதுக்கு முன்னாடி என்னோட வேண்டுகோள், ஏன்னா நான் தானே கூப்பிட்டுருக்கேன் அவங்க சார்பில், நான் ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ண வேண்டிய கடமை இல்லையா, அதனால சொல்கிறேன். கல்யாணன்றதை வந்து அந்த நேரங்காலம் தான் தீர்மானிக்கும், அது நம்ம கையில் இல்லை. சில நேரத்தில் நம்ம பண்ணணும்னு நினச்சா கூட ஏதோ சில காரணங்களாக தள்ளி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி தள்ளி போடணும் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிடும். அந்த மாதிரி இதுவும் அமைஞ்சது தான். என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி தான். ஆனால் இதை வந்து ரொம்ப தேடலாக பண்ணக்கூடாதுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இப்போ அவங்க கொடுக்குறோம், அவங்க பதில் சொல்லுவாங்க. Thank you.
சாட்சியை வச்சு எது சொல்லுவாங்க சாரு?
சார், நான் ஃபர்ஸ்ட் அவங்க கொஷின் ஆன்சர் பண்ணிடுறேன். ஸோ சார், நம்மளுக்கு எந்த மூவி எந்த நேரத்தில் சூப்பர் ஹிட் ஆகுது, ஓவர் நைட் சக்ஸஸ் ஆகுறது நம்மளுக்கு தெரியாது, ரைட்? எல்லாமே மக்கள் கையில் இருக்குது, உங்கள் கையில் இருக்குது. Because நீங்கள் தான் அது போயிட்டு சேர போகிறீங்க. ஸோ இப்போவும் என்னோட அந்த முயற்சி கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. மூவிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், மலையாளமில், கன்னடாவில், தமிழில். அது கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ there is no அவசரம் டிசிஷன் இதில், ஓகேங்களா? Does that answer your question? Ah sir, சொல்லுங்கள்.
சார் ஏதாவது படம் ப்ரொடியூஸ் பண்ணாரா உங்களை வச்சு அந்த மாதிரி?
அது I think sir தான் ஆன்சர் பண்ணணும். Can you answer this?
Very, very good question first. Why not? ஏன்னா மூவி மேக்கிங்னா இன்ஸ்பிரேஷன், நம்ம மாசஸ்க்கு இன்ஸ்பிரேஷன் கொடுக்குறோம், ஸ்டோரிஸ் வருது. So I feel when the time is right, I absolutely think about it.
தமிழ்ல இருக்குமா? பேன்
தமிழ்லேயே? ஐயோ, என்ன சார், நம்மலாம் there are so many good looking heroes sir.
அது தமிழ்ல இருக்குமா?
என்ன சார்?
மேடம், அது தமிழ்ல இருக்குமா, பேன் இந்தியா மூவியா இருக்குமா?
சார், தமிழ் சார், நம்ம சென்னை தான். We
அப்புறம் ரெண்டு பேருமே பேசுறப்ப ஹனிமூன் வந்து தமிழ்நாடு தான், நீங்க யூஎஸ்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, நான் தமிழ்நாடு தான் சொன்னீங்க. நீங்க எவ்வளவோ லொகேஷன் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடுலாம் போயிருப்பீங்க. அப்போ எங்கேயோ போனப்ப இங்க நம்ம கல்யாணம் ஆன பிறகு ஹனிமூனுக்கு வரணும்னு ஏதாவது ஃபீல் ஆயிருக்கா உங்களுக்குள்ளார, அந்த ஏரியாவுக்கு, ஊட்டி, கொடைக்கானல்?
Sir, every moment, every day நான் நவ்னீத் கூட இருக்கும் போது எனக்கு ஹனிமூனில் இருக்குன்னு தான் ஃபீல் ஆகும். So you understand, right? That is what best friendship does. ஏன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க இவ்வளோ வருஷம். ஸோ எவ்ரி செகண்ட் அவங்ககிட்ட போகும்போதே வீட்டுக்கு வந்துட்டோன்னு ஒரு ஃபீல், அந்த ஃபீல் இருக்கும் போது நம்ம தனியாக ஒரு ஹனிமூன் பண்ணோன்னு அவசியமே இல்லைல்ல சார். இப்போவும் I feel like I'm in my honeymoon only.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.